கேரள மாநிலம் மலப்புரத்தில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய 3 காட்டு யானைகளை வனத்துறையினர் விரட்டிய நிலையில் அதில் ஒரு யானை பிக்கப் வேலை தந்ததால் முட்டி தூக்கிய வீடியோ வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
வணக்கம். அதாவது கேரளா மாநிலம் மலப்புரம் அருகே உள்ள நிலம்பூர் வனப்பகுதியில் இருந்து இன்று காலை வெளியேறிய 3 காட்டு யானைகள் அங்குள்ள குடியிருப்பு பகுதியில புகுந்து அட்டகாசத்தில் ஈடுபட்டதோடு பொதுமக்களையும் அச்சுறுத்திய நிலையில பொதுமக்கள் அந்த யானை கூட்டத்தை விரட்ட முற்பட்டுள்ளனர். அப்போது பொதுமக்களும் வனத்துறையினரும் சத்தம் எழுப்பி யானைகளை வனத்துக்குள் விரட்ட முயன்ற போது மிரண்ட 3 யானைகளும் கருவாரக்குண்டு இருங்காட்டு சாலையில ஓடத் தொடங்கியது. அப்போது எதிரே வந்த பிக்கப் வேன் ஒன்றை மிரண்டு ஓடிய காட்டு யானை ஒன்று தனது தந்தத்தால் குத்தி தூக்கி சேதப்படுத்தியது. இதில் பிக்கப் வேனின் முன்பக்க கண்ணாடிகள் உடைந்து சேதமடைந்த நிலையில டிரைவர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். இந்த நிலையில பிக்கப் யானை மிரண்ட யானை ஒன்று தாக்கி சேதப்படுத்தும் வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.